சொல்லுங்கள், ஊர் பேர், இந்த இது எவ்வளோ இடம்?
தெற்கு மயிலோடை.
தெற்கு மயிலோட. எத்தனை ஏக்கர் இடம் இது?
இது வந்து 3 ஏக்கர் சார்.
இது 3 ஏக்கர்.
ஆமாம், மொத்தம் 20 ஏக்கர் இருக்குது.
மொத்தம் 20 ஏக்கர்.
ஆமாம்.
20 ஏக்கரில் எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
17 போர் போட்டாச்சு.
17 போர் போட்டு தண்ணி இல்லை.
தண்ணி இல்லை.
18வது போராக இந்த போர். அது போர் போட்டு பத்தாமல் ஓடுது,
அந்த போர்வெல் அதுவும் வத்தாமல் ஓடுது 21 மணி நேரமும். ஆனால் காண மாட்டேங்குது.
காண மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம், அதனால தான் சரி உங்களை கூப்பிட்டு இன்னும் ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி போட்டுருவோம்.
ஏன்னா 20 ஏக்கர்லாம் இருக்குது. அந்த போர் போட்டு 25 ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது.
ஆ
தலையால் நடந்தான் குளத்துக்காக அந்த ஊருக்குள்ளே போர் போட்டால் தண்ணி வராதுன்னு இங்கே ஒரு இன்ட்ரூசிவ் பாடின்னு சொல்லுவோம்.
ஆ ஆ
அதாவது சீனிக்கல் பாறைக்குடி.
ஆ ஆ, சீனிக்கல் பாறைக்குடி.
இந்த மேலே கிடக்குல்ல, இதுக்கு பேர் தான் சீனிக்கல் பாறை.
ஆமாம். ஆ
அது வந்து தொடர்ச்சியாக எங்கேருந்து வருது? பெருங்குளம், பேட்மா நகரம், அங்கிட்டு தெய்வச்செல்புரம், வடக்கு காரசேரி, காசிலிங்கபுரம், ஆலந்தா, சிங்கத்தாக்குறிச்சி, ஆலந்தா, சவலாப்பேரி, புளியம்பட்டி, நம்ம புதூர், கைலாசபுரம், வேப்பலாங்குளம், இப்படி வரிசையாக அந்த லைனில் உங்கள் ஊர் தெற்கு மயிலோட கயத்தாறு, ஓலைக்குளம், அப்படி வடமேற்கு திசையில் போயிட்டே இருக்குது.
ஆ ஆ ஆ, காசிலிங்காபுரம், சிங்கத்தக்குறிச்சி, கலப்புவட்டி, ஆ புதூர், கைலாசரம், ஆ ஆ, தெற்கு மயிலோட கயத்தாறு, ஓலைக்குளம். ஆமாம், ஓலைக்குளம் அந்த கழுவுமலை வரைக்கும் போகுது அது.
அது தாண்டி போகுது.
ஆ, நமக்கு வந்து தெரிஞ்சது கழுவுமலை வரைக்கும் தான்.
இது வந்து ஆமாம், இது வந்து நிலத்தடி ஆறு.
ம்
இந்த நிலத்தடி ஆறுக்கு மேற்கையும் கிழக்கையும் தண்ணி வராது.
ம் ம்.
புரிஞ்சுட்டிங்களா?
இல்லை, மேற்கு தண்ணி இல்லை.
நீங்கள்
இந்த குறிப்பிட்ட ஏரியாவுக்கு மேற்கு ஒன்றும் கிடையாதுல்ல.
ஃபுல்லாக தலையோட தான் ஊரில் ஊரே பாறை மேலே தான் இருக்குது.
ஆமாம்
மேலே 30 அடி 40 அடிக்குள்ளே வரக்கூடிய மேல் தண்ணி தான் கோடை காலத்தில் வற்றி போயிடும்.
ஆமாம். ம்.
அதனால தான் அந்த ஊருக்காக நான் போட்டது தான் இங்கே தெற்கு மயிலோட அந்த ரோட்டு ஓரத்தில் போட்டது.
அந்த அந்த ரோட்டு மேலே. ஆ ஆ, 25 வருஷம் இருக்கும்.
கண்டிப்பாக 25 வருஷம் இருக்கும். என்ன இந்த லைனை ஃபுல்லாகவே 3 இன்ச்சு தண்ணிக்கு மேலே வரும்.
ம்
சீனிக்கல் பாறை போர் இடிஞ்சு விழுந்தாலும் விழும்.
ம். இப்போ இது அப்படி மோட்டர் ஸ்டக் ஆகிட்ட உள்ள எனக்கு.
ஆமாம், இப்போ போர் தண்ணி வந்தோடனே இடிஞ்சு விழும்.
359.
ஏன்னா இந்த கூழாங்கல் இந்த கிடக்கு இல்லையா, இந்த கூழாங்கல் வந்து சரியும்.
ம் ம்
தண்ணி நிறைய வரும், ஆனால் போர் நிற்காது.
ம் ம்
இப்படிப்பட்ட பாறை இந்த நிலத்தடி ஆறு. இதுக்கு வந்து கிழக்கையும் மேற்கையும் கருங்கல் பாறை.
ம்
வெரி சிம்பிளான நிலத்தடி பாறை அமைப்பு.
ம்
இங்கே இந்த ஏரியாவில் எவ்வளோ மழை பெஞ்சாலும் அதில் தான் போய் சேரும், அதில் தான் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
வேறு இங்கே இந்த பக்கம் ஃபுல்லாக கருங்கல் பாறை வந்துடும்.
ஆ,
மேலே 40 அடிக்குள்ளே வர்ற தண்ணி தான் அது கிளப்பி வராது.
இதெல்லாம் வந்து அந்த மழை சீசனோட முடிஞ்சிடும் சார்.
ஆமாம்,
அதுக்கிட்ட ஒரு 4 மாதம் தான் அந்த தண்ணி இருக்கும்.
அதுக்கு வர வராது.
அதுக்கு பிறகு பூரா வத்தி போகும்.
இப்போ அந்த 25 ஆண்டுகள் அந்த போர் ஓடுது இல்லை, வத்தவே வத்தாது.
அது வத்தவே இல்லை, வத்தவே இல்லை.
இந்த லைன் வந்து ஒரு கொடி அப்படியே போயிட்டே இருக்கும். வடக்கு 20 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் அப்படியே வட மேற்கில் போயிட்டே இருக்கும், வடக்கு மேற்கு.
ம் ம் ம்
அதே மாதிரி நான் சொன்ன பெருங்குளத்துலேருந்து ஆரம்பிக்கும்,
ம் ம்
பெருங்குளத்துலேயே இருந்து ஆரம்பிச்சா ஏன் அப்பா ஏரல் பக்கம்.
இன்னும் தொடர்ச்சியாக போகும்.
ம்
ஓலைக்குளத்தையும் கடந்து நீங்கள் மேப்பை பார்த்தா வரிசையாக போயிட்டே இருக்கும்.
ம்
இதை பிடிச்சி தான் நான் வாட்டர் போர்டுக்காக போர் போட்டிருப்பேன்.
ம் ம்
அசையவே அசையாது.
ஏரல் பக்கத்தில்.
இப்போ இதில் ஒரு ஸ்கேன் எடுக்கும்.
ம்
இதில் பாயிண்ட் என்னங்கிறது இப்போ சொல்லுவோம். அது
ம்.
இது சொல்லாட்டினாலும் உங்களுக்கு நான் அடையாளம் பண்ணி தந்துடுவேன்.
ம்
நீங்கள் தைரியமாக போர் போடலாம், தண்ணி வந்துடும். இந்த பாறையை வச்சு ஆராய்ச்சி பண்ணி தான் நான் பாயிண்ட் கொடுத்துட்டு அலைஞ்சேன்.
ம்
இதெல்லாம் வாங்கி ஒரு வருஷம் தானே ஆகுது.
அப்படியா?
அந்த மீட்ரு அது வேறு, கரண்ட் மீட்ரு.
ம் எருத்தடி அந்த இது அடிக்கிறது சார்.
ஆமாம் ஆமாம். அந்த ராஜா புதுக்குடிக்கார பையனும் இங்கே இடம் வாங்கினார், அவருக்கு பார்த்து கொடுத்தேன்.
ஆமாம், அந்த
ராஜாவுக்கு நீங்கள் தான் பிடிச்சி கொடுத்தீங்களா?
ஆமாம்.
அவன் இடம் வாங்கி கொடுத்தது நான், நீங்கள் பிடிச்சி கொடுத்தேன்னு என்கிட்ட சொல்லலை. தேங்காய் வச்சு பிடிச்சோம்னு சொல்லிட்டு தாவி இடத்துக்குள்ள வாங்கினவன்
அதான் இந்த ராணி இடத்துல
அவன் பேர் என்ன பேர்?
ராஜா. அவன் பேர் ராஜேஷ்.
வெளிநாடு போனவன்.
ஒரு கொஞ்சம் சாப்பிட்டா
அவன் தான் வெளிநாட்டுலேருந்து இந்த ரோட்டு கீழ் பக்கம் பிடிச்ச கோழி பண்ணி கீழ் பக்கம் பிடிச்சியா?
ஒரு ஆமாம் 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 ஆமாம். நான் தான் முடிச்சு கொடுத்தேன்.
இடம் வாங்கி கொடுத்தது நான்.
அடப்பாய்,
தண்ணியை வந்து யாரை வச்சு பிடிச்சேன்னா நான் தேங்காய் வச்சு பிடிச்சோம்னு என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டான்.
ஏன் அப்படி பண்ண? எனக்கு நிறைய பேருக்கு அவன் நம்பர் கொடுத்துக்கான அந்த பையன்.
எனக்கு இன்னும் கொடுக்கல அவன் நம்பரு.
அவன் வெளிநாடு.
இந்த வெளிநாட்டுக்காரன் எனக்கு வந்து எனக்கு லைட் கொடுத்தானே
ஐயய்யோ.
ஆமாம்.
அவனை சொல்லாத சாரு. அவனு கீழ் பக்கம்
அந்த ரோட்டுக்கு கிழக்கு நான் தான் முடிச்சு கொடுத்தேன்.
நான் கேட்டதுக்கு நான் தேங்காய் வச்சு பிடிச்சேன், மாங்காய் வச்சு பிடிச்சோம்ட்டா.
இப்போ அது எப்படி ஓடுது? அது எப்படி ஓடுது?
அது பிடிச்சி சூப்பர் ஓயில்.
அது வத்த வத்தது 5 5 போடும். அது சரியான தண்ணி இல்லை.
அது 5-6 வருஷம் போல் இருக்கும்.
5 வருஷம் இருக்கும்.
நான் தான் முடிச்சு கொடுத்தேன்.
இடம் இவன் தான் வாங்கி கொடுத்தான் சார். நம்ம ஊர் பையன்
நான் தான் இடம் நான் வாங்கி கொடுத்தேன் சார்.
ஏங்க நீங்கள் வாங்கி கொடுத்தா உங்களுக்கு ஏங்கன்னு சொல்ல போனேன்.
நம்ம ஊர் பையன் இடம் தான் சார்.
பக்கத்து தோட்டத்துக்காரன்ல
இவன் தான் வாங்கி இழுத்து பறிச்சு வாங்கி கொடுத்தது.
நான் 3 லட்ச ரூபாய்க்கு நான் தான் இடம் வாங்கி கொடுத்தேன் அவனுக்கு. ஆனால் போர் உங்களை வச்சு பிடிச்சோம்னு என்கிட்ட சொல்லலை,
ஐயா. பாரு
பிடிச்சோம்னு சொல்லலை.
பார்த்தீங்களா, இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நான் போகிற ஊர்லலாம் தண்ணி உருவாக்கி கொடுத்துருந்தேன்.
ம்
ஆனால் போர்வெல் போட்ட வீடியோவும் அனுப்ப மாட்டாங்க, பக்கத்து தோட்டத்துக்காரங்களும் கொடுக்க மாட்டாங்க.
ம் அவன் போர் போட்ட வீடியோ உங்களுக்கு அனுப்பிட மாட்டானே?
அனுப்பல.
அனுப்ப மாட்டான்ல
அனுப்ப மாட்டான்.
போர்மெண்ட் அவன் பிழைச்சிக்கிடாமல சார்.
அவன்.
பக்கத்து
அடுத்தவன் பிழைச்சிக்கிடான்ல, தண்ணி போயிரும்ல.
ம் அது ரொம்ப இது. இடம் வாங்கி கொடுத்தது நம்மளோட விஷயத்த சொல்லிக்கானா.
நான் இப்போ கூட்டிகிட்டு போனீங்கன்னா நான் எங்கே காமிச்சேன்னு சொல்லிடுவேன்.
இந்த தான் இருக்கு அந்த கோழி பண்ணி கீழ் பக்கம்.
அதான் ரோட்டுக்கு அந்த பக்கம். அதான் ராஜா புதுக்குடி பையன்.
ராஜா வெளிநாடு போயிட்டான்.
அப்படியா?
அன்னைக்கு வந்து என் தோட்டத்தில் ஒரு லைட்லாம் வாங்கி கொடுத்துட்டு போனான். இருட்டுக்கு வரும்போது இந்த லைட்டை வச்சுக்கோங்கன்னு.
அடப்பா.
ஆனா நீங்க தண்ணி பிடிச்சேன்னு என்கிட்ட சொல்லல.
இந்த ஏரியா கயத்தார் ஒன்றியம் மயிலோடை அப்படிங்கிற ஒரு பகுதி. பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், இங்கே வந்து ஒரு நிலத்தடி ஆறு ஓடுதுன்னு. அந்த நிலத்தடி ஆறு ஓடக்கூடிய பகுதியில் தான் இருக்கும். ஆனால் அந்த நிலத்தடி ஆறுங்கிற அதுக்கு அருகிலேயே இவங்க இருந்துக்கிட்டு அதை விடுத்து 17 போர் போட்டு தண்ணியெல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு போர் மட்டும் அந்த நிலத்தடி ஆறு பகுதியில் அமைஞ்சிருக்கு. இதுக்கு நேராக தென்கிழக்கில் தான் நான் மயிலோடை ஊர்களுக்கும் இந்த தலையார்நாடு தான் ஊருக்கும் போர் போட்டிருக்கேன். இதுக்கு தெற்க வந்து கணக்கில்லாத போர் வாட்டர் போர்டுக்காக போர் போட்டிருக்கேன். கைலாசபுரம், வேப்பிலாங்குளம், புளியம்பட்டி, கொடியங்குளம், சவலாப்பேரி, ஆலந்தா, சிங்கத்தாக்குறிச்சி, அடுத்து வடக்கு கார்சேரி, தெய்வச்செல்புரம், பேட்மா நகரம், அப்படி பெருங்குளங்கிற பகுதியிலேருந்து இந்த குவாட்சைட் அந்த இன்ட்ரூசிவ் பாடி ஆரம்பமாகுது. அது நார்த்து 20 டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் இப்படி இந்த வழியாக போகுது. கயத்தாறு வழியாக போய் ஓலைக்குளங்கிற ஊர், அதையும் கடந்து வடமேற்கில் போயிட்டே இருக்கும். ஒரு 5 ஆண்டுகள் மழை பெய்யாமல் போனாலும் இந்த நிலத்தடி ஆறு வத்தாது. இப்போது குறைந்தபட்சம் 3 இன்ச்சு தண்ணி வரும். மழையே இல்லாட்டினாலும் கூட 2 இன்ச்சு தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட பகுதி இது. இந்த நிலத்தடி ஆறுக்கு இருபுறமும் கருங்கல் பாறை, சாரணகேட்டு. அது மழைக்காலத்தில் கூட தண்ணி வராது. போர் போட்டால் அந்த 40 அடி கிணத்துல வர்ற தண்ணி தான். கீழே ஆழமாக போர் போட்டால் தண்ணி வராது. இந்த 2 கருங்கல் பாறைக்கும் மலைக்கும் இடையில அது வந்து ஒரு நிலத்தடி ஆறு, சீனிக்கல் பாறை அந்த கிடக்கு மேலேயே அதை இண்டிகேஷன் காமிக்கு. சுண்ணாம்புக்கல் பாறை, குவாட்சைட், சீனிக்கல் பாறை, பெக்மடைட் எல்லாம் இருக்கும். என்ன போர் இடிஞ்சு விழும் நிறைய தண்ணி வர்றதுனால. முதல் ஸ்கேனில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
சரி சார்.
அந்த 3 இடத்துல ஃபஸ்ட்டு இடம், இந்த கிழக்கு உள்ள ஃபஸ்ட் இடம் நீங்கள் ஏற்கனவே போட்ட போர் சரம்.
ம்.
இங்கே அந்த இதில் போர் போட்டால் உங்கள் ஏர் எஸ்கேப் ஆக வாய்ப்பு இருக்குது.
ம்.
தண்ணியும் ஒரே சரம்னால இருக்கிற ஒன்று ஒன்றா குறையும்.
ம்.
அடுத்து 2 30 மீட்டரில் ஒரு இடமும் 41 நினைக்கிறேன், 43 மீட்டர்லேயும் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
40. ஆ.
அந்த 30 மீட்டரா 43 மீட்டரா ரெண்டில் எது பெஸ்ட்டுங்கிறது தான் நம்ம போட போகிறோம்.
ம்.
ஒன்றாவது இடத்துல அடையாளம் வச்ச இடத்துல 6 மீட்டரில் போட்ட இடம் போட்டாங்கன்னா நீங்கள் ஏற்கனவே போட்ட போர் சேராது.
ம். வேண்டாம்.
இப்போ ரெண்டாவது ஸ்கேனில் நம்ம எந்த இடமும் அடையாளம் வைக்கல. ஏன்னா அங்கே ரொம்ப சுமாராக இருக்குது. அந்த சரத்தை விட்டு விலகிட்டு இந்த நிலத்தடி ஆறுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சரம் அங்கே வரல.
சுமாராக. ம். வரல.
அதனால் இந்த 3 இடம் அடையாளம் வச்சதுக்கு நேராக வடக்கே இப்போ பார்த்துட்ருக்கோம்.
ம்.
இதில் அட்லீஸ்ட் ஒரு இடமா தான் அமையணும்.
ம்.
2 இடம் விலக வாய்ப்பு இருக்குது.
ம்.
2 இடம் விலக வாய்ப்பு இருக்குன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் தள்ளி கிட்டாம ஒரு இடம் முடித்தா அது தெரிஞ்சிடும்.
ம்.
இதுக்கு நேரம் வேறு யாரும் போர் போட்டிருக்காங்களா அந்த மூலையில்?
இருக்கு, போர் இருக்கு சார்.
எப்படி இருக்குது?
10ஆம் ஓடும்.
கரெக்ட். ஸோ சரம் இங்கே நம்ம இதான் சரம்.
ம்.
இது நல்ல அகலமான சரங்க.
ம்.
சில இடத்துல வெறும் 5 அடி 3 அடியில் போயிடும்.
ம்.
இது அப்படி இல்லை, ஏறக்குறைய ஒரு 50 மீட்ரு லென்த்து அகலத்துக்கு கிடக்கு.
ம்.
ஆறு தான்.
இப்படி உள்ளதை உள்ளபடி உணர்ந்து நீங்கள் போர் போட்டிங்கன்னா உங்களுக்கு இழப்புங்கிறதே வராது.
ம்.
என்ன நீங்கள் யாரும் பார்க்குறது கிடையாது. இந்த வடகிழக்கு மூலைன்னு சொல்லி அங்கேயே 17 போரை கும்மி அடிச்சிட்டிங்க கருங்கல் பாறையில்.
அது அவனு எப்படி சாரு? அது வேற ஒரு
நீங்கள் எல்லாம் அதிர்ஷ்டத்தை தான் சோதனை பண்ணுறீங்க. என்னுடைய இது வந்து விஞ்ஞான முறைப்படி பார்த்தாலும் இது மனித தவறுகளால் ஒன்று ரெண்டு ஃபெயிலியர் ஆகும்.
அதான் யோகமும் லக்கு வேணும் தலையெழுத்து. ம்.
நான் கவனம் வச்சு பார்க்காம விட்டால் நிறைய பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
நான் கவனத்தை சிதற விட்டால் அது ஃபெயிலியர் ஆகத்தான் செய்யும்.
ம்.
மனித தவறுகளால் தான் ஃபெயிலியர் ஆகுமே ஒழிய விஞ்ஞானம் என்றைக்கும் ஃபெயிலியர் ஆகாது.
ம். ம்.
கார் எல்லாம் அருமையாக டிசைன் பண்ணியிருக்கான். நம்ம தூங்கினா தான் எங்கேயா போய் மோதிட்டு நிற்கும்.
ம்.
இல்லைன்னா பிரேக் ஃபெயிலியர் ஆனால் எங்கேயா மோதிட்டு நிற்கும். மற்றபடி அது ஃபெயிலியர் ஆகாது.
ம்.
எல்லாம் விஞ்ஞானம் தானே.
ஆமாம்.
மொபைல் நெட்வொர்க்கு வீக்காக இருந்தால் தான் கொஞ்சம் சிக்னல் வீக்காக கிடைக்கும்.
ஆ.
அந்த மாதிரி தான் இது.
ம்.
இது மின்காந்தால உள்ளே போகுது.
ம்.
அது கரெக்டான விகிதாச்சாரத்தில் உள்ளே போயிட்டு வந்து ரிசல்ட் வந்துட்டீங்களே வந்துடும்.
ம்.
அதை மட்டுமே நம்ம நம்பக்கூடாது.
ம்.
ஒரு ஜியாலஜிஸ்ட்னா என்னது? புவி பாறை அமைப்பை ஆராய்ச்சி பண்ணுறது எங்கள் வேலை.
ம்.
இந்த ஏரியாவில் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இது நிலத்தடி ஆறுன்னு நான் கண்டுபிடிச்சி வச்சிட்டேன்.
ம்.
அந்த நம்பிக்கையில் தான் துணிச்சலாக இந்த மீட்டரே இல்லைன்னு சொன்னாலும் நான் உங்களுக்கு பாயிண்ட் பிடிச்சி கொடுத்துருவேன்.
ம்.
அதுக்கு இந்த இயற்கையான பாறை அமைப்பு மேலே தெரியணும்.
ம்.
இப்போ நம்ம கல்யாணம் நடந்தவங்களுக்கு போர் போட்டோம் பாருங்க, அங்கேருந்தே நான் காமிக்கேன் அந்த சரம் எங்கே போகுதுன்னு காமிக்க பாருங்க.
ம். ம்.
பாறை மேலே தெரிஞ்சால் அது ஒரு இந்த டைரக்ஷனில் அல்லது இந்த டைரக்ஷனில் சரியும், உட்சரியும்.
ம்.
அந்த உட்சரிவை வச்சு தான் நம்ம போர் போடணும்.
ம்.
இது இந்த பக்கம் சரிதான் அந்த பக்கம் சரிதான்னு எனக்கு கொஞ்சம் இப்போ டவுட் வருது. பேட்மா நகரத்தில் அநேகமாக இந்த பக்கம் தான் சரியும் போல படுது.
ம்.
இங்கிட்டு அதாவது மேற்க நோக்கி,
ம். ம்.
மேற்க நோக்கி சரிஞ்சால் நம்ம 40வது மீட்டரில் உள்ள அடையாளத்தில் போர் போடணும்.
ம்.
இங்கிட்டு கிழக்கு நோக்கி சரிஞ்சால் 30 மீட்டரில் அடையாளம் வச்சோம்னா அதில் போடணும்.
ம்.
நீங்கள் பவுண்ட்ரியில் ஏற்கனவே பவுண்ட்ரியில் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கீழே கருங்கல் வந்துட்டா எத்தனை அடிக்கல் வந்துச்சு?
கல் வந்துட்டு அது கருங்கல் 100 அடிக்கு கீழே வச்சு.
ஸோ நீங்கள் அது சரியான இதில் போடலை, ஓரத்தில் போட்டிருக்கீங்க.
ம்.
ஜஸ்ட் எஸ்கேப் அந்த பாயிண்ட்.
ஆ.
கொஞ்சம் அதை விட்டு ஒரு 10 அடி கிழக்கு தள்ளி போட்டிருந்தீங்கன்னா அவட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
இது 5 ஏக்கர் இடமா?
இது 3 ஏக்கர் சார்.
3 ஏக்கர்.
ஆமாம்.
இந்த புதிதாக உள்ள இந்த 3 ஏக்கரில் இது 4வது ஸ்கேனு.
ஆமாம் சார்.
ஃபஸ்ட்டு ஸ்கேனில் 3 இடம் அடையாளம் வச்சோம்.
ஆமாம்.
ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் வைக்கலை.
ஆ.
அதனால் ஃபஸ்ட்டு ஸ்கேனுக்கு பேரலெல்லாம் வடக்க பார்க்கும்போது ஒரே ஒரு அந்த 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். பட் அந்த 2 இடமும் ரொம்ப சாதாரண சரமாக தான் தெரியுது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்கேனில் வச்ச 30 மற்றும் 43வது மீட்டர் அடையாளம் அநேகமாக இந்த சரத்தில் இப்போ பார்க்கக்கூடிய ஸ்கேனில் வர வாய்ப்பு இருக்குது.
ம்.
இந்த இயற்கையான அந்த பாறை அமைப்பு மட்டும் மேலே தெரிஞ்சால் இந்த வேலை உங்களுக்கு மிச்சம்.
ம் ம் அங்கே ஒரு பாறை இருந்துச்சு சார்.
அந்த பாறையை வச்சு நான் கொடுத்துட்டு போயிடுவேன்.
ஆ
ஏன்னா அது பாறை உட்சரிவு எங்கே சரியுதுன்னு பார்ப்பேன்.
இது வந்து இந்த பாறை வந்து இதிலே தில்லரில் தட்டும்.
அப்படியே போக முடியலையா, தெற்க பார்த்து போக முடியல.
ம் ம்
அது வந்து இங்கே மேற்க பார்த்து சரியுதா கிழக்க பார்த்து சரியுதா?
ம் அங்கே இருக்கு வேணாம் வாங்க.
இல்லை உங்கள்கிட்ட தான் கேட்க காமிங்க.
ஆ
ஏன்னா அது எங்கிட்டாவது இப்படி சரியும்.
ம்
அந்த சரிவு நோக்கி உள்ள பாயிண்டில் நம்ம போர் போடணும், அதான் முக்கியம்.
ம் இப்போ கிணறே விலகிட்டு என்ன சார்?
கிணறு வந்து கொஞ்சம் விளாட்ற மாதிரி இருக்குது. அந்த சீனிக்கல் பாறை, அந்த பெக்மடைட்னு சொல்லுவேன், இந்த உருளைக்கல்ல காணும்.
ம் ம்
இந்த நாலாவது ஸ்கேனில் கொஞ்சம் டெப்த்தை குறைச்சிருக்கேன். 160 மீட்டர் ஆழம் மட்டும் தான் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ம்
ஏன்னா இங்கே தண்ணி வந்து 60 அடியில் ஆரம்பிக்கக்கூடிய தண்ணி ஒரு 150 200 அடியிலே முடிஞ்சிடும்.
ம்
அந்த வாட்டர் போர்டுக்காக போர் போட்டது ஃபுல்லாகவே 60 மீட்ரு தான், 200 அடி தான்.
ம்
ஸோ 200 அடி தான் போரே போட்டிருக்கேன். இங்கே எதுக்கு 200 மீட்ரு பார்க்கணும், சரியா?
ம்
அதனால் ஒரு 160 மீட்ரு மட்டும்தான் பார்க்க.
ம்
நமக்கு அங்கே வரதெல்லாம் 120 மீட்டருக்குள்ளே முடிஞ்சிருது.
ம்
இந்த இடத்துல இந்த சீனிக்கல் பாறை இந்த இருக்குது. இந்த சீனிக்கல் பாறை வந்து வடக்கு 45 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் கிடக்கு. இதே சரத்தை பிடிச்சி தான் நிறைய வாட்டர் போர்டு போர் கிடக்கு. இப்போ நான் இவங்களுக்கு பாயிண்ட் அமைச்சது வந்து இந்த சரத்துக்கு மேற்க. இவங்க போர் ஜஸ்ட்டு அந்த சரத்தை ஒட்டி அமைஞ்சிருக்கு. 40 அடி 45 அடியில் தண்ணி வந்திருக்கு. அதுக்கு கீழே கருங்கல் வந்திருக்கு. ஸோ இவர் கொஞ்சம் ஒரு 10-20 அடி கிழக்க போட்டிருந்தாங்கன்னா அந்த போர் அவுட் ஆகிருக்கும். ஏறக்குறைய அந்த சீனிக்கல் பாறையை சரத்தை ஓட்டி போர் போட்டதுனால தப்பிச்சிட்டாரு. அந்த போர் போதாதனால தான் இப்போ இன்றைக்கி வரவழைச்சிருக்காரு. அவருக்கு பாயிண்ட் ஃபுல்லாக இதே சரம். நான் வடக்கு 45 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இந்த நீரோட்டம் இருக்குது. இதுக்கு மேற்கு தான் 4 இடத்துல இடம் அடையாளம் வச்சுருக்கேன். தலையால் நடந்தான் குளத்துக்காக போர்வெல் போட்டது. இது ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேலே முந்தி போட்டது. இதுக்கு ஒட்டி வடக்கு உள்ள தோட்டத்துக்கு நான் பார்த்து கொடுத்தது தான். ஒரு 5 ஆண்டுகள் ஆச்சு. இந்த சரம் ஃபுல்லாகவே வடமேற்கு தென்கிழக்கு. இந்த நிலத்தடி ஆறுன்னு சொல்கிறது இந்த லைன் தான். அப்படி போட்டோம். அங்கிட்டு ஒரு பம்பு ரூம் இருக்குமே. இப்போ நாம் இப்போ இன்றைக்கி ஆய்வு பண்ணி பண்ணது வந்து கரெக்டாக இதுக்கு நேராக வடமேற்கில் இருக்கும்ல. இந்த 2 போர், ஒன்று மயிலோடைக்கு, இன்னொன்று அங்கே தலையால் நடந்தான் குளத்துக்கு. சரி, ஓகே, நேராக போயிருங்க.